டேய் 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 ஏய்
இங்க பாரு, அப்பா பாரு. ரொம்ப பயமா இருக்கு. அண்ணன் அதுல ஒட்டகச்சிவிங்கி மேல உட்காந்துட்டு எவ்வளவு ஜாலியா விளையாண்டா தெரியுமா? இல்ல இல்ல, அதுவும் அப்படிதான் இருந்துச்சு.
டேய் டேய் பார்க்ல வந்து விளையாடுறீங்களா ஜாலியா?
அது பிடிக்கிறதுக்கு பார்த்தாங்கல்ல, அதுக்கு பிடிக்கிறதுக்கு நேரம் ஆகுது.
அச்சா அச்சா அச்சா. எங்கடா ஓடுது? ஆ
ஏய் தங்கமே, அது ரொம்ப
அடே, இதுல ஏற போறியா?
இதுல இங்க வா, இங்க வா,
ஆ
இங்க இதுல ஏறு. அது ரொம்ப பெருசா இருக்கு, இதுல ஏறு. இந்தா இது ரொம்ப கிட்ட கிட்ட இருக்கு பாரு, இதுல ஏறு.
அதுல ஏறிடுவியா நீ?
ஆ ஏறிடுவாங்க.
ஆ ஏண்டா?
ஆ ஓகே, ரெண்டு கை பிடிச்சுக்கோ, ரெண்டு கை பிடி, புடி, கைப்பிடி, ஏறு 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 ஏறு. ஓகே, அடுத்த கால
டே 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 ஏ சறுக்கிருவியா நீ? ஆ ஏண்டா?
அதுதான் மாட்டோம், சரக்க மட்டும்தான் முடியாது. சாரி. ஏறு ஏறு ஏறு.
ம் ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
அடுத்த கால். ஐ, இங்க முன்னாடி பார்த்து கையை பிடிச்சி ஏறணும். ஆ ஏறி சறுக்குறாளா? பாப்பா இருக்குல்ல, அந்த பாப்பா அதுல ஏறி சறுக்கி விளையாடுது. இந்த இந்த குட்டி பாப்பா.
டே டே பார்க் வந்துருக்கீங்களா?
ம். இங்க பாரு,
ஆ ஏண்டா பார்க் வந்துருக்குறீங்களா?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஜாலியா இருக்குதா? ஆ
வாங்க, அந்த ஒட்டகச்சிவிங்கி மேல ஏறு.
எடே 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 ஒட்டகச்சிவிங்கில போறீங்களா? ஏய்
பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ, ரெண்டு பக்கம் பிடி.
ஹாய் ஹாய் ஹாய்.
அங்க பாரு, அப்பாவுக்கு ஹாய்.
ஒட்டகச்சிவிங்கி ஓட்டுங்கடா. அவ்வளோதானா? அடுத்த கேமுக்கு போகிறோம்.
நீ ஹாய் சொல்றா. வேற அப்பா வீடியோ எடுக்கிறாங்க, ஹாய் சொல்லு.
Hi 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 hi.
நல்லா புடிச்சு பாரு, எங்க அப்பா பாரு.
ஆச்சே, ஊறி ஆடுதுங்களா அழகு? ஆ டேய் டேய்
இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வருங்கக்கா?
இங்க பாரு, இங்க பாரு, அப்பா பாரு.
சாமி
இனியா இங்க பாரு, இங்க பாரு, அப்பா பாரு, சைடுல பாரு.
ஆமா, அனுப்பிச்சிருக்கேன்.
இங்கே வர்றா.
இங்க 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 பாரு. ஏய், அங்க பாரு.
நீங்க எனக்கு இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டு கொஞ்சம் சொல்லிடுங்க.
போதுமா, நிப்பாட்டிடலாமா? ஏண்டா டேய் அழகே, டேய் போதுமா, நிப்பாட்டிடலாமா?
இங்க பாரு, அப்பா
ஆ டேய்
அப்பா கூப்பிடுறாங்க.
சிரிக்கிறது பாரு. போதுமா போதுமா? சரி நிறுத்திடுறேன் நிறுத்திடுறேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஆ அங்கே போகலாமா? வேண்டாமா? நான் ஆட்டி விட மாட்டேன், நான் ஆட்டி விட மாட்டேன். நீ ஏன் ஆட்டிக்க, நீ ஏன் ஆட்டிக்க, நான் ஆட்டி விட மாட்டேன். ஏச்சே
இன்னும் இதுக்கா வாங்க, போங்க, முன்னாடி வாங்க.
ஏச்சே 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 ஏச்சே.
இங்க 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 வா, இங்க வா, இங்க உட்காரு, உட்காரு, நான் புடிச்சுக்கிறேன், உட்காரு. ஆ உட்காரு, கால் நீட்டு. ஓகே உட்காரு, கால் நீட்டு. ஆ கால் நீட்டு, கால் நீட்டு, நீட்டு, கால் கீழே விடு. ஆ ஓகே டன். வா வா வா.
டேய் இதுலயே ஏறக்கூடாது, இதுலயே ஏறக்கூடாது.
அவன் அப்படிதான் விளையாடிட்டு இருக்கா. ஆ
சரி ஏறுங்க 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 ஏறுங்க.
சரி ஏறு ஏறு.
ஏண்டா இதுலயே ஏறுவாங்களா? சரி ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. எவ்வளோ ஸ்டைலாக ஏறுற நீ.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
சரி சரி சரி, ஒன்றும் இல்லை.
ஆ இன்னும் கொஞ்சம் மேலே ஏறணும், இன்னும் மேலே ஏறணும், இன்னும் மேலே, இன்னும் மேலே.
ஏய் very good very good very good. கை தட்டுங்க.
ஒரு அரை கிளாஸ் நல்லா கழுவிட்டு
டேய் இது மண்ணு,
அது கழுவிட்டு
மண்ணை தேய்ச்சிட்டு தான் இறங்கணுமா?
அதெல்லாம் வேணாம், இது யார் செருப்புன்னு தெரியல. ஆ போதுமா? அவ்வளோதானா? இதுக்கு மேலே ஏறலையா?
வா, நான்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது இதெல்லாம் பார்த்தா ஓடிடுவேன்டா. டே, நீங்கள் என்னடா அசால்ட்டாக ஏறி நடந்துக்கிட்டு இருக்கிறீங்க மேலே. அடே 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 அடே, அவனுக்கு என்ன ஒரு ஒன்றரை ரெண்டு வயசு இருக்குமா? செம செமடா. ஜென் போல்ட் ஜென் போல்ட் தான்டா. எங்கே என் பிள்ளைய காணோம். சூப்பர்ரா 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 தம்பி, வெரி குட்ரா. என் பிள்ளைக்கு நடக்கிறது தான் பிடிச்சிருக்குது. ஆ விட்டா மணலில் நடந்துக்கிட்டே இருப்பா. இந்த கோட்டிலேருந்து அந்த கோடு வரைக்கும் நடந்தே சலிச்சுட்டு வந்துட்டான். டேய் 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 டேய், இங்கே வேறு அப்பா எடுக்கிறதுக்கு வரல, இங்கே வேறு. நீங்களும் ஏறுறீங்களா இது மேலே? ஏண்டா?
சரி, பேரங்க மேடம் இந்த
ஏய், என்னன்னு தெரியுமா?
இங்க
சிங்கம்.
என்னது?
உட்காருங்க
உட்காரு மேல உட்காரு. ரெண்டு ஐம்பத்தஞ்சு
சிங்கத்து மேலே உட்காருறீங்களா? மான் தான் வேணுமா?
முத்தம் கொடுங்க. எப்படி முத்தம் கொடுக்கணும்? எப்படி முத்தம் கொடுக்கணும்? ம், சரி உட்காரு. இதுல இதுல உட்கார. இங்க இருங்க, இதை பொடியா, இதை பொடியா, இது பொடியா.
சொல்லுங்கப்பா. ஆ
அங்க பாரு, அப்பாவுக்கு போஸ் கொடு. அப்பா அங்க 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 பாரு, அங்க பாரு, அங்க பாரு. போட்டோ எடு, போட்டோ எடு.
யாரும் இல்லை, அது என்னோடது.
போபோ விளையாடு.
இந்த பிளேஸ் வந்து கோயம்புத்தூரில் சாந்தி கீர்ஸ்னு ஒரு சோசியல் சர்வீஸ். அந்த சோசியல் சர்வீஸில் இருக்க பார்க், சில்ட்ரன்ஸ் பார்க். இங்கே வந்து கேன்டீன் இருக்குது. ப்ளஸ் வந்து கேன்டீனில் ரொம்ப கம்மி சாப்பாடு இங்கே. அதுவும் இல்லாமல் அந்த பக்கம் ஹாஸ்பிட்டல் இருக்குது. முன்னாடி வந்து இது இருக்குது, பெட்ரோல் பங்க் இருக்குது. ரொம்ப பியூராக அடிப்பாங்க அங்கே பெட்ரோலு. ஸோ இது வந்து சில்ட்ரன்ஸ்க்காக ஒரு பார்க், ரொம்ப பெரிய பார்க்கு. குழந்தைகள்லாம் ஜாலியாக விளையாடுது. அதில் தான் INIYAAL விளையாண்டுட்டு இருக்கா. அந்த இருக்கா பாருங்க, இங்கே ஏதோ குழந்தையோட நின்று பேசிகிட்டு இருக்கிறா. மேலே ஏறுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கா ரொம்ப நேரமாக. அதில் INIYAALுக்கு வந்து நடக்கிறது தான், மண்ணில் ஜாலியாக நடக்கிறா, இங்கேயும் அங்கேயும் நடந்துக்கிட்டே இருக்கிறா.
இனியா INIYAAL SRI. இங்க பாரு, பாப்பா அக்காவை ஹாய் சொல்லு. அக்காவா பாப்பாவா?
என்ன பண்ற?
இது ஒன்றரை வயசு ஆகுது. வாங்கிக்கோ, ரெண்டு பேரும் விளையாடுங்க.
இங்கே வர்றா டே.
ஏய், வேற அப்பா கூப்பிடுறாங்க.
ஏய் அப்பா யானையில் உட்காந்துட்டேன், இங்கே பாரு.
ஓ, நீ ஏறிக்கலாம், நீ ஏறிக்கலாம், நீ ஏறிக்கலாம், நீ
ம்.
வேற அப்பா பாரு யானை மேல உட்காந்துருக்காங்க பாரு.
ம். ஈ.
நீ போய் உட்காந்துக்கோ.
வாங்க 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 வாங்க. யானைக்குட்டி யானைக்குட்டி. ஆ பௌ.
பாப்பா உட்கார சொல்லுங்க, பாப்பா உட்காருங்க சொல்லுங்க. சூப்பரா இருக்கு. ஆனா கண்ணு குத்துதே முடி. ஒளி வச்சிட்டியா? கண்டுபிடிக்கிட்டா? இப்போ எங்க போச்சு தெரியலையே. கண்டுபிடிச்சிட்டியா? கண்டுபிடிச்சிட்ட.
சரி டாட்டா சாமி, டாட்டா. டேய் அழகு, டாட்டா டாட்டா. டேய் காணாமா, சொல்ல மாட்டியா? கண்டுபிடிச்சிட்டியா? அம்மா கண்டுபிடிச்சிட்டியா? ஏய் விடாத, பொட்டு எடுத்துட்டு வா. டேய் டாட்டா இங்கே பாருடா. டேய்
வேற அப்பா கூப்பிடுறாங்க, வேற அப்பா கூப்பிடுறாங்க பாரு. இங்க ஆள்
விடு விடு.
அந்த பக்கம் கூட்டு போய் உட்கார வச்சிருங்க. இதுல ஏற வேண்டாம், வலிக்கிடும். அங்க உட்கார வச்சு அப்படி சார்.
இல்ல, அவங்க ட்ரை பண்றாங்க ஏறி ஏறி.
இங்க பாரு.
இங்க பாருங்க மாமா பாரு, ஏதோ தராங்க பாரு.
ஆ இல்ல,
அது
சூப்பர். ஆ நீ இல்ல, சூப்பர்.
இந்த ஒளி வச்சிட்டிங்களா? ஆ, ஒளி வச்சிட்டிங்களா? கண்டுபிடிக்கலாமா?
கண்டுபிடிக்கலாமா? எங்க போச்சு? காணோம், காணுமே. பாப்பா கண்டே பிடிக்க முடியலையே. கண்டுபிடிச்சிட்டீங்களா? சூப்பர், கண்டுபிடிச்சிட்டியா? சரி, நான் ஒளி வைக்கிட்டா? ஆ இரு இருச்சா. ஆ எங்க காணோம்?
எங்க காணா? கண்டுபிடிங்க.
இங்க பாரு, மாமா ஒளிய வச்சிருக்காங்க, கண்டுபிடி. மாமா ஒளிய வச்சிருக்காங்க பாரு, கண்டுபிடி.
எங்க ஒளி வச்சிருக்கிறேன் கண்டுபிடிங்க,
அதான்
எங்க எங்க?
கண்டுபிடிங்க.
ஏ
சூப்பர்,
அதாடா ஒளி வச்சாங்க.
கண்டுபிடிச்சாச்சா?
ஏ
சூப்பர் சூப்பர். ஆ நீங்க ஒளி வைங்க. ஆ நீ ஒளி வை, கண்டுபிடிங்க. சத்தம்லாம் வருது, வரலையா? சரி, ஒளி வைக்கட்டுமா? ஆ உங்களுக்கு ஒளி வைக்கட்டா? சூப்பர், கண்டுபிடிச்சா. சூப்பர். ஆ கண்டுபிடிங்க, நீங்க கண்டுபிடிங்க. இங்க இருக்கு பாருங்க. எங்க காணோம், எங்க காணோம், எங்க காணோம்? வந்துருச்சு. என்னங்க சூப்பர். ஆ நீங்க ஒளி வைங்க.
என்ன
உன் கண்ணு அலைப்பாயிடுச்சுல, அதை சொன்னேன்.
அலைப்பாயுதே கண்ணா.
இவங்கிட்ட என்னடா பேச்சு? இன்னொரு வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் வீட்டுல, அவள பாப்பா கோப்ரோல. அது அதுக்கு
கை கோத்துட்டு போறதுப்பா.
கை கோத்துட்டே போறா.
டேய் எங்கடா போறீங்க கை கோத்துட்டு?
ஆ நான் வரேன் வரேன் நான் வரேன்.
ஆனா அது தப்பா, கேர்ள் ஃப்ரெண்டு பிடிக்கிறா பாய் ஃப்ரெண்ட் தானே பிடிக்கணும். அவங்க அப்பா.
ஆ, இதுல ஏறுறதா?
உக்காருங்களா?
அதுல ரெண்டு பேரும் அதுல உட்கார.
உக்காந்து.
ஏய்
ஆ கெட்டியா பிடிச்சிக்கோ, பிடிச்சிக்கோ. பாப்பா உட்கார வைக்கிறேன், பிடிச்சிக்கோ, பிடிச்சிக்கோ, பிடிச்சிக்கோ. பாப்பா உக்காரு.
ஏய் ஏய் பிடிச்சுக்குங்க பிடிச்சுக்குங்க.
இங்க பாரு பாப்பா.
ஆ சரி, சூப்பர்ரா, சூப்பர் சூப்பர் சூப்பர். இங்க பாருங்க இங்க பாருங்க.
யாரா அது ஒட்டகச்சிவிங்கி ஓட்டுறது? யாரா ஒட்டகச்சிவிங்கி ஓட்டுறது? ஆச்சு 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 ஆச்சு. சரி சரி சரி. ஆச்சு.
ஏ இவனை மிஞ்சி விளையாடிய
ஏய் டாட்டா சாமி, டாட்டா. அவ்வளோதான், போயிட்டு அப்படியே டாட்டா.
அவ அந்த பாப்பா கூட்டிட்டு போய்
அவ்வளோதான், நீ போயிட்டா.
சரி வா நாம போவோம். அவளும் ஃப்ரெண்டும் பெருசாயிட்டு வரட்டு ரிட்டன்.
ஏய் எங்கடா ரைடு போயிட்டே இருக்கிறீங்க?
இனியா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
புலி மேல ரைடு போறீங்க. Super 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 super. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. இவ வீட்டுக்கு வரமாட்டாளாட்டு இருக்குது. சரி டாட்டா, இப்போதைக்கு வீட்டுக்கு வர மாதிரி தெரியல. INIYAAL டாட்டா.